வணக்கம் சொந்தங்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் எனக்கு உடம்பு சரியில்லை, ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டேன். அதனால தான் ஒரு மாதமாக என்னால் வீடியோ போட முடியல. இப்பயும் சரியாகலை. மயக்கம், தலைவலி, கை கால் வலியெல்லாம் இருக்குது. ஆப்ரேஷன் பண்ணணும்னு ஒன்றும் ஆறல. இருந்தாலும் சொந்தங்களோட பேசி ரொம்ப நாளாகிடுச்சு, ஒரு மாதம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு தான். இது ஆடி மாதம் இல்லையா, ஒரு குலதெய்வம் நமக்கு வந்து முக்கியம். குலதெய்வம் இருந்தால் தான், அவங்களுடைய அருள் கிடைச்சால் மட்டும்தான் நம்மளால் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, கௌரவமாக நம்ம பிள்ளைங்க நல்லா படிக்கும். நமக்கு போகிற இடத்தெல்லாம் நமக்கு கௌரவ மரியாதை கிடைக்கும். நம்ம வந்து ரொம்ப சந்தோஷமாக வாழணும்னா இதுக்கு குலதெய்வத்தின் அருள் இருந்தால் மட்டும்தான் மற்ற தெய்வம் நமக்கு அருள் புரியும். அதனால் குலதெய்வத்தை நம்ம எப்படி நம்ம வீட்டுக்கு கூப்பிடணும்னு சொன்னால், நம்ம குலதெய்வத்தை இருந்தால் பல அற்புதங்கள்லாம் நம்ம வீட்டில் நடக்கும். அவங்களோட துணை இருந்தால். இல்லைன்னா வலியும் வேதனையும் தான் மிஞ்சும். நல்லது நடக்கட்டும். அதனால் குலதெய்வம் வந்து நமக்கு அருள் புரியணும் இல்லையா? அதுக்காக ஒரு சின்ன நம்ம குலதெய்வத்தை வீட்டுக்கு வர வைக்கிறதுக்கு ஒரு இது, ஒரு சின்ன ஒரு இது. இதை செஞ்சீங்கன்னா நம்ம குலதெய்வம் இந்த ஆடி மாதத்துக்கு அதுவும் கூழ் குடிக்கிறதுக்காக நம்ம வீடு தேடி வந்துடும். ஓம் என் குலதெய்வம் வர வர, ஓம் வம் வம் உம் உம் என் படியேறி வா வா என் குலதெய்வமே. இந்த மந்திரத்தை நீங்கள் பதினெட்டு முறை உங்கள் வீட்டு பூஜை அறையில் நாற்பத்தெட்டு நாளைக்கு சொல்லிட்டு வந்தீங்கன்னா, இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. காசு பணம் கிடையாது, போய் எங்கன்னா போய் எதனா பொருள் வாங்கணுன்றது கிடையாது, வேறு ஒன்றுமே கிடையாது. ஒரு நாலு வரி, இந்த நாலு வரி பதினெட்டு முறை சொல்கிறதுக்கு நமக்கு ஒரு நிமிஷம் கூட ஆகாது. அதனால் நீங்கள் எல்லாரும் குலதெய்வத்தை இப்படி வர சொல்லி நீங்கள் குல குலதெய்வத்தின் அருள் கிடச்சி சந்தோஷமாக இருக்கணும். நன்றி சொந்தங்களே.